கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் Congress கட்சி மீண்டும் வெற்றி பெற்று அத்தொகுதியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. விளவங்கோடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த Congress கட்சியைச் சேர்ந்த விஜயதாரணி பாஜகவுக்கு தாவியதால் மக்களவைத் தேர்தலுடன் இந்த தொகுதிக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இடம் பிடித்துள்ள Congress மற்றும் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி ஆகியன போட்டியிட்டன. இவர்களில் Congress வேட்பாளர் தாரகை கத்பாட் எண்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பிடித்துள்ள பாஜக வேட்பாளர் நந்தினியை காட்டிலும் முப்பத்தொன்பதாயிரத்து நூற்று இருபத்தெட்டு வாக்குகள் அதிகம் பெற்றுள்ளார். மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்ட அதிமுக வேட்பாளர் ராணி வெறும் ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார். தாரகை கத்பர்ட் வெற்றி மூலம் விளவங்கோடு தொகுதி மீண்டும் Congress வசமாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.